ஆம், இயக்குனர் சிபி சக்கரவர்த்தி இருக்கிறாங்க. ஆக்சுவலாக கல்யாணத்துக்கு இவங்களை எல்லாத்தையும் வந்து அதுக்கு முன்னாடியே மீட் பண்ணணும்னு சொல்லிட்டு பிரியப்பட்டிருந்தாங்க. பட் நேரமின்மை காரணமாக அவங்களால சந்திக்க முடியல. ஸோ இப்போ மேரேஜ் வந்து கடந்த அஞ்சாந்தேதி வெளியூரில் நடந்துச்சு. ஸோ அவங்க உங்களோட பார்த்து உங்களோட வந்து
அப்படி சார்.
ஆம், எல்லோருக்கும் வணக்கம். ஆம், இயக்குனர் சிபி சக்கரவர்த்தியும் அவங்களுடைய மனைவியாரும் உங்களை சந்திக்க வந்திருக்கிறாங்க. ஆக்சுவலாக கல்யாணத்துக்கு இவங்களை எல்லாத்தையும் வந்து அதுக்கு முன்னாடியே மீட் பண்ணணும்னு சொல்லிட்டு பிரியப்பட்டிருந்தாங்க. பட் நேரமின்மை காரணமாக அவங்களால சந்திக்க முடியல. ஸோ இப்போ மேரேஜ் வந்து கடந்த அஞ்சாந்தேதி வெளியூரில் நடந்துச்சு. ஸோ அவங்க உங்களோட பார்த்து சந்திக்க முடியல. ஸோ இப்போ மேரேஜ் வந்து கடந்த அஞ்சாந்தேதி வெளியூரில் நடந்துச்சு. ஸோ அவங்க உங்களோட பார்த்து உங்களோட வந்து சார்ந்துச்சு. ஸோ இப்போ ஒரு சில வார்த்தைகள் அஹ், இயக்குனர் உங்களிடையே பேசுவார்.
உட்காந்து பேசு, உட்காந்து பேசு.
சார் உட்காருங்க
வந்திருக்க T V, press, media, internet, camera people. So என்னோடய ஹாப்பினஸை உங்களோட ஷேர் பண்ணிக்கணும் அண்ட் இங்கே உங்களுக்கு ஒரு விருந்து வைக்கணுன்றதுக்காக தான் இந்த மீட்டிங். லைஃப்லேயும் சரி, கெரியர்லேயும் சரி, உங்களோட பிளெஸ்ஸிங்ஸும் சப்போர்ட்டும் எனக்கு ரொம்ப தேவைன்னு நான் நினைக்கிறேன். Thank you so much. என்னோட அழைப்பை ஏற்று இங்கே வந்ததுக்கு thank you so much.
Sir, இப்போ
Ah okay sir.
Sir. அங்கே நீங்கள் பக்கத்து. சார், இங்கே பாருங்க சார்.
அவ்வளோதானே?
பத்திரிகை நண்பர்கள் யாரும் அவங்களோட ஃபோட்டோ எடுத்துக்கணும்னா எடுத்துக்கலாம்.
நான்.